வணக்கம். உங்களை பாகம் இரண்டில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் தமிழர் சுகாதார அமைப்பில் ஊட்டச்சத்து நிபுணராக ஊட்டச்சத்தை பற்றி ஆலோசனை வழங்கி வருகின்றேன். இப்பொழுது வந்து நான் இந்த பழங்களை பார்க்கும் பொழுது இதில் வந்து வித விதவிதமான பழங்கள் உள்ளன. எனவே இந்த பழங்களை வந்து கலந்து வித்தியாசமான பழங்களை வந்து எடுப்பது நல்லது. நீங்கள் விரும்பும் மற்றும் மற்றும் விரும்பியவற்றை தெரிவு செய்வது நல்லது. இந்த பழங்களை பார்க்கும் பொழுது, காய்கறிகளையும் பார்க்கும் பொழுது எப்படி இவை வந்து இரத்த சர்க்கரையை பாதிக்கும் என்று பார்க்கும் பொழுது உணவின் வடிவம், நிலத்தன்மை மற்றும் வெப்பம் ஆகியவை இரத்த சர்க்கரை அதிகரிப்பதில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. எனவே நீங்கள் வந்து உதாரணத்துக்கு தோடம்பழம் எடுத்தால் இதை நீங்கள் வந்து முழு வடிவமா உண்ணும் பொழுது உங்களுக்கு இது இரத்த சர்க்கரையை அந்த அளவுக்கு பாதிக்காது. இதை நீங்கள் வந்து அவித்தால் இதில் இதில் வந்து வர இரத்த சர்க்கரை இதை உண்ணும் பொழுது இதில் வரும் இரத்த சர்க்கரை கொஞ்சம் பாதிக்கும். இதுவே இது தனித்தன்மையாக இருந்தால் இது வந்து இரத்த சர்க்கரை அதிக அளவு அதிக அளவுக்கு பாதிக்கப்படும். எனவே இந்த காய்கறிகளும் சரி பழங்களையும் சரி இதை நீங்கள் வந்து எவ்வாறு உண்ண வேண்டும் என்று நீங்கள் வந்து யோசிப்பது நன்று. இந்த நீரிழிவு வகை இரண்டு உள்ளவர்கள் வந்து இந்த காய்கறி காய்கறிகளும் சரி பழங்களும் சரி அநேகமான பழங்கள் பழங்கள் வந்து அதில் இயற்கை சர்க்கரை இருப்பதால் அது வந்து இரத்த சர்க்கரை வந்து கொஞ்சம் உயர்கின்றது. எனவே நீங்கள் வந்து இந்த கார்போஹைட்ரேட்ஸ் வந்து இந்த பழங்களை வந்து புரதமும் சரி மற்றும் கொழுப்பும் சரி ஒரு முழுமை வடிவமாக உண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த இரத்த சர்க்கரை வந்து அந்த அளவுக்கு வந்து உயர்கின்றது. எனவே இங்கிலீஷ்ல ஒரு டேர்ம் இருக்குது, பிளேட் மாடல்னு சொல்லுவோம். இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு கோப்பையை மூன்று வகையாக பிரிப்போம். அதில் வந்து ஒரு பாகம் வந்து புரதம் உணவாக இருக்கும். இது வந்து மீன் வகைகள் அல்லது இறைச்சி வகைகள் அல்லது முட்டையா இருக்கும். மற்ற ஒரு பக்கம் பாகம் வந்து கார்போஹைட்ரேட்ஸாக இருக்கும். இது வந்து அரிசி அல்லது வந்து உருளைக்கிழங்கு அல்லது வந்து உளுந்து அல்லது வந்து பருப்பு வகைகள் இவ்வாறான உணவுகளாக இருக்கின்றது.
இந்த பிளேட்ல வந்து கூடிய அளவுக்கு வந்து காய்கறிகள் அல்லது வந்து இந்த பெரிஸ் என்று சொல்லுவோம், இதை வந்து எடுப்பது நல்லது. இதை நீங்க வந்து ஒரு இந்த பிளேட் மாடலை நீங்க வந்து உபயோகிக்க பாவிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி புரதமும் வரும், மற்றது வந்து கொழுப்பும் வரும், மற்றும் வந்து நார்ச்சத்தும் வரும். எனவே உங்களுக்கு வந்து அதிக அளவுக்கு ஊட்டச்சத்து வரும். இப்போ இப்படி நீங்க வந்து இந்த உணவை உண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த ரத்த சர்க்கரை வந்து அதிக அளவுக்கு வந்து உயர்கின்றது, ஒரு சமநிலையா இருக்கும். இப்ப நாங்க வந்து இந்த கார்போஹைட்ரேட்ஸ்ல வந்து சில பழங்கள் அல்லது சில சாப்பாடு உணவு இல்லை உணவு வகைகளை சாப்பிடும் பொழுது இந்த கிளிகேமிக் இண்டெக்ஸ் ஒரு டேர்ம் இருக்குது. அதன் அர்த்தம் என்னென்றால், நீங்கள் ஒரு உணவு உண்ணும் பொழுது உங்களோட ரத்த சர்க்கரை எவ்வளவு வந்து உயர்கின்றது என்று பொறுத்து இருக்குது. இதை வந்து நாங்கள் வந்து எப்படி பார்ப்போம் என்றால், இதை வந்து நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்போம். ஐம்பது கிராம் கார்போஹைட்ரேட்ஸோட சாப்பிடும் வர்ற வர்ற கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, அதில் வரும். எனவே ஒவ்வொரு உணவு வகைகளுக்கும் இப்படி ஒரு கிளிகேமிக் இண்டெக்ஸ் வந்து இருக்கும். சில காய்கறிகள், பழங்கள் அல்லது சாப்பாடு வகைகள் வந்து குறைந்த அளவுக்கு கிளிகேமிக் இண்டெக்ஸ் இருக்கும். சிலதுல வந்து ஒரு நடுநிலைமையாக இருக்கும். சிலதுல வந்து அதிக அளவில் வந்து கிளிகேமிக் இண்டெக்ஸ் எண் இருக்கும். இந்த இண்டெக்ஸ் எண் வந்து சைபர்ல இருந்து நூறுல மட்டும் அளப்போம். இப்போ நீங்க வந்து குறைந்த அளவில் இருக்கிற கிளிகேமிக்ஸ் எண் இண்டெக்ஸ்ல உள்ள உணவுப் பொருட்கள் என்னென்னு பார்த்தால் காய்கறிகள், இது வந்து கீரை வகைகள் மற்றும் வந்து போஞ்சி, சொய்யா இப்படியான காய்கறிகளாக இருக்கலாம். மற்றது வந்து முழுதானிய பொருட்கள், அதாவது வந்து நான் போல சொன்ன மாதிரி இந்த ப்ரௌன் பிரெட், அதாவது முழு தானியம் உள்ள பான், இப்படியான பொருட்கள். இந்த நடுநிலைமையில் இருக்கிற கிளிகேமிக்ஸ் இண்டெக்ஸ் வந்து இந்த அவிச்ச உருளைக்கிழங்கு, மற்றது வந்து ஜாக் ஃப்ரூட், தோசை, இவ்வாறான உணவுகள் வந்து கிளிகேமிக்ஸ் இண்டெக்ஸ் வந்து அவ்வளோ கூடிய அளவும் இல்லை, அவ்வளோ குறைந்த அளவும் இல்லை. கூடிய அளவுல இருக்கிற கிளிகேமிக்ஸ் இண்டெக்ஸ் வந்து என்னன்னு பார்த்தால் அது வந்து வெள்ளைப்பானா இருக்கலாம், அல்லது வந்து குளுக்கோஸா இருக்கலாம், அல்லது இப்போ நீங்கள் வந்து புட்டு அல்லது வந்து இடியப்பம் வந்து அரிசி மாவுல செஞ்சா, அதாவது நார்மல் வெள்ளை அரிசி மாவு செஞ்சால் அந்த கிளிகேமிக்ஸ் இண்டெக்ஸ் வந்து கூடும்.
ஆனால் இந்த கிளிகேமிக் இண்டெக்ஸ் வந்து ஒரு சாப்பாடில் வந்து எவ்வளவு கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குதுன்னு தான் பொறுத்து இருக்குது. எனவே நாங்கள் வந்து ஒரு வேறு ஒரு டேர்ம் பாய்க்கிறோம் நாங்கள். அதாவது அதுக்கு பேர் வந்து கிளிகேமிக் லோடுன்னு சொல்கிறோம் நாங்கள். இந்த கிளிகேமிக் லோட் வந்து எதனால் பாய்க்கிறோம் என்றால், இது வந்து நீங்கள் எவ்வளவு கிராம் கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறீங்கன்னு பொறுத்து இருக்குது. அதாவது அந்த உணவுல இருக்கிற கிளிகேமிக் இண்டெக்ஸ் நம்பர் மட்டும் இல்லை, ஆனால் நீங்கள் எவ்வ எவ்வளவு கிராம் கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறீங்கன்னு பொறுத்து இருக்குது. ஸோ இதை எப்படி நாங்கள் வந்து கணக்கு பார்க்குறோம்னா, இந்த கிளிகேமிக்ஸ் இண்டெக்ஸை வந்து மல்டிப்ளை பண்ணுற நாங்கள் அமௌண்ட் ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸோட அண்ட் இதை வந்து நாங்கள் டிவைட் பண்ணுறாங்க நூறுக்கு. அப்போ ஒரு எண் வரும். அந்த எண் வந்து தான் கிளிகேமிக் லோடுன்ற எண். அது குறைந்த அளவில் இருந்தால் அது வந்து நல்லது, உங்களோட ரத்த சர்க்கரையை வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிக்காது. குறைந்த அளவுக்கு இருக்கிற கிளிகேமிக் லோடில் இருக்கிற சாப்பாடு வகை என்னவென்றால் இந்த பட்டாணி மற்றும் கொட்டைகள், பால் வகைகள், தானிய வகைகள் மற்றும் காய்கறிகள். மற்றது வந்து இந்த கூடிய அளவுக்கும் இல்லை குறைந்த அளவுக்கும் இல்லாத கிளிகேமிக் லோடு வந்து ஓட்ஸ், மற்றது வந்து இந்த புத்தரிசி, ரெட் ரைஸ். அது ஹை அதாவது கூடிய அளவுக்கு வந்து இருக்கிற கிளிகேமிக் லோட் என்னவென்றால் பார்த்தால் அது வந்து வெள்ளைப்பான், மற்றது வந்து சர்க்கரை, உருளைக்கிழங்கு, சாக்லேட் அல்லது வந்து வேறு ஏதாவது சீனி பண்டாரங்களாக இருக்கலாம். இது வந்து கூடிய அளவுக்கு இருக்கிற கிளிகேமிக் லோட். எனவே இந்த கிளிகேமிக் லோடில் வந்து இதைத்தான் நாங்கள் கூட உபயோ உபயோகிக்கிறோம். உங்களோட ரத்த சர்க்கரையை பார்க்க இது வந்து உயர்கின்றது, இது எந்தெந்த உணவு வகைகள் வந்து உங்களோட ரத்த சர்க்கரையை வந்து பாதிக்கும் கூடிய அளவுக்கு, எந்தெந்த உணவுகள் வந்து உங்களோட ரத்த சர்க்கரையை வந்து குறைந்த அளவுக்கு பாதிக்கும் என்று. இனி வந்து பாகம் மூன்றில் வந்து நாங்கள் வந்து கொழுப்பை பற்றி பார்ப்போம்.